போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. இந்த கந்தன் மிக மிக அவசர செய்தியோடு உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என்னுடைய ஒரு கரம் மட்டும் உன்னை நோக்கி வருவதில்லை, இரண்டு கரங்கள் மட்டும் உன்னை நோக்கி வருவதில்லை, மூன்று கரங்கள் தான் மட்டும் உன்னை நோக்கி வருவதில்லை. என்னுடைய 12 கரங்களும் உன்னை கைதூக்கி விட வந்திருக்கும் போது இந்த கந்தன் இருக்கும் உனக்கான கால கட்டத்தை எல்லாம் உன் கரங்களில் சேர்க்க வந்திருக்கும் போது ஒரு கரம் வந்தாலே உன் உயர்வு எவ்வளவு பெரிய உயர்வு சொல்லும் என்று தெரியாதா? என் கண்ணின் மணியே, உன்னை நான் உனக்காக உயர்த்தி உனக்கான உன் மனதை எவ்வளவு பெரிதாக மாற்ற முடியும் என்று உணர்த்தி கொள்ள வந்திருக்கும் போது இப்பொழுது உனக்கான விஷயத்தை நினைத்து எல்லாம் வருத்தப்படாதே. உனக்கான ஒன்றை உனக்கு செய்வதற்காக ஒருவரின் நான் தயார்படுத்தி விட்டேன். வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறை தான். அந்த ஒரு முறை வாய்ப்புகளை அள்ளி குவிக்க இந்த முருகன் உன்னிடத்தில் வந்துவிட்ட பிறகு ஒருவர் உனக்காக நல்லது செய்ய வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றார். அவர் என்னிடம் மனம் விட்டு அழுது விட்டால் நான் அவரை விட்டு பிரிந்தாலும் அவருக்கு நல்லது மட்டுமே நடந்தால் போதும். அப்பனே முருகா, தியாகம் இருந்தாலும் இப்பொழுது இந்த பிரிதலில் அவர் வாழ்வு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கும் என்று தெரியாத நேரமும் உன்னை பற்றி கவலைப்பட்டு கலக்கம் அடைந்து அந்த உறவானவர் இருந்து கொண்டு இருக்கும்போது அவர் யார் என்று தெரியாமல் தானே உன் மனம் இங்கு தனியாக தவித்து கொண்டு இருக்கின்றது. அவர் வேறு யாரும் இல்லை, என் பிள்ளை. இப்பொழுது உன் வீட்டில் இருக்கின்ற சமீபத்தில் உன்னோடு போன அந்த இறந்து போன ஆத்மா தான் உன்னை நினைத்து கதறிக்கொண்டு இருக்கின்றது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று உன் வீட்டை சுற்றி சுற்றி வருவதோடு நல்லவர்களுக்கு எப்பொழுதுமே என்னிடத்தில் இடம் உண்டு என்று சொல்வது போல அவரும் என்னை தேடி வந்து எப்படியாவது என் பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் அப்பனே முருகா என்று சொல்லிக்கொண்டு இருக்கின்றார்கள். இனியும் நான் எப்படி மனம் இறங்காமல் வருவேன்? உனக்கு கஷ்டம் வந்து விட்டதே என்று நீ நினைக்காதே. இந்த கஷ்டத்திலும் கருணை வினைகள் கலந்து கொண்டு இருக்கின்றதே என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். நீ எதற்கு கலங்காதே. நமக்கு மட்டும் இப்படி ஆகிவிட்டதே என்று நினைத்து நினைத்து வருந்தாதே.
அவர் உன் கையை தூக்கிவிட வந்திருக்கும் போது உனக்கு நல்லது எது கெட்டது எது என்று சொல்லிக் கொடுக்க வந்திருக்கும் போது மனதை நீ வருத்தமடைய செய்து கொண்டிருக்காதே. ஒவ்வொரு அனுபவத்திலும் முடிவில் இருந்தும் உனக்கான நல்ல பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காகத்தானே நீ அடி எடுத்து வைத்திருக்கின்றாய். அதற்கு பிறகும் எதற்காக தங்கமே சற்று யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் வெற்றி அடைய உனக்கான ஒன்று உதவி செய்ய வரும்போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் செய்வதற்கு தானே இந்த கந்தன் நான் வந்திருக்கின்றேன். இந்த கந்தனுடைய அருளால் நீ நடக்கப் போவது எல்லாம் உனக்கு நல்லதொரு வினையாகத்தான் வந்து சேரப்போகிறது. என் பிள்ளை, உன்னை நினைத்து அந்த ஆன்மா உனக்கு முன்பாகவே சென்று நீ எந்த இடத்தில் எந்த செயலை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அதில் தடைகள் எல்லாம் வெற்றியாக மாற்றி உனக்கு நல்லது மட்டும் நடக்க வேண்டும் என்பதற்காக என்னிடத்தில் உதவி கேட்க வந்திருந்தது. அப்படி இருக்கும்போது நான் உதவி செய்யாமல் இருப்பேனா என உன் மனதுக்குள் இருக்கின்ற வழியை தாண்டி இப்பொழுது நீ ஜெயிப்பதற்கான கட்டத்தை எட்டி இருக்கும்போது நீ என் தங்க பிள்ளையை யாருமே இல்லை என்று எண்ணி இருக்கின்றாய். எல்லா சூழ்நிலைகளும் யாரோ ஒருவர் நம்மை சுற்றி சொல்லி கொண்டுதான் இருக்கின்றார். நம் காது படவே நீ சில பேர் பேசிக்கொண்டு இருக்கின்றார். அது எதற்காக தெரியுமா? நம் குறை சொன்னால் நம்மை பற்றி நமக்கு கிடைக்காதோ, நம் நினைத்தது இப்படி செய்கின்றாய் அப்படி செய்கின்றாய் என்று எதிர்மறை எண்ணத்தை விதைத்து விட்டால் நாம் செய்கின்ற செயலில் இருந்து பின்னோக்கி வந்து விடுவோம் என்று ஒரு கணக்கை போட்டு இருக்கின்றார்கள். நாம் எந்த செயலை செய்தால் நம் மனம் கஷ்டப்படுமோ அதை அவர்கள் செய்வதற்காக அங்கு துணிந்து விட்டார்கள். ஏனென்றால் நம் வெற்றியை தடுப்பது வேறு வழியின்றி அவர்கள் இப்படியெல்லாம் சூழ்ச்சி வலையில் திட்டமிட்டு இருக்கிறார்கள். ஆனால் அந்த உறவான ஆன்மா இந்த சூழ்ச்சி திட்டத்தை முறியடிப்பதற்கு பல வழிகளை முயற்சி செய்து இனியும் முடியாது போல் என்று இந்த கந்தனிடத்தில் கரத்தை கைப்பற்றி விட்டார். இனி வருவது எவ்வளவு பெரிய சூழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு வஞ்சனையாக இருந்தாலும் சரி, இந்த கந்தன் இருக்கும்போது இந்த கதிர்வேலன் இருக்கும் உன் வாழ்க்கையை வெற்றி தான் என்பதை நீ புரிந்து வைத்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதும் உன் நேரத்தை காலத்தையும் நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கின்றேன். என் சூழ்நிலையிலும் நீ என் மீது கொண்ட பக்தியை மட்டும் விட்டு விடாதே. வருவது வரட்டும் என் பிள்ளை, உனக்கான தருணத்தில் உனக்கான வெற்றியும் தருவதற்கு இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் காலம் வந்து விட்டது. எந்த ஒரு காலத்திலும் நீ நேர்மைக்கு உட்பட்டு உன் மனசாட்சிக்கு உட்பட்டு நேர்மையாக இருந்து செயல்பட வேண்டும். உன் நேர்மையான பலனை நான் தருவேன் என்று சொல்லிவிட்டேன். அதற்கு பிறகும் சற்றும் யோசிக்காதே. நமக்கானது கிடைக்குமா கிடைக்காதா என்று என் கண்ணின் மணியே உன்னிடம் குளிரப் போகிறது. உன் மனம் குளிரும்படியான மங்கள நிகழ்வுகளை நடத்தப் போகிறேன். உனக்கான காலம் நேரம் முடிந்து விட்டதாக யார் ஒருவர் சொன்னாலும் இந்த அப்பன் இன்னும் உயிரோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உணர்ந்து கொள். நீ கவலைப்படாதே. நீ நினைக்கின்ற எதிர்பார்ப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் அமைவதில்லை என்று எதிர்பார்ப்பது போல் இந்த தண்டனையை தவிர உனக்கு வேறு யாராலும் உன் வாழ்க்கை அங்கு மாற்றி அமைக்க முடியாது. உன்னிடமே அங்கு மாற்றி அமைக்க முடிவெடுத்து விட்டார்கள். என் பிள்ளையே, அந்த மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கின்றேன். நம்பிக்கையை விட உன் முயற்சியை விட இந்த உலகில் விலை உயர்ந்தது எதுவுமே இல்லைதானே. அதற்கு பிறகு எதற்காக உன் நம்பிக்கையை உரிதாக இந்த முருகனை உன்னிடத்தில் வந்து சேர்த்திருக்கும் போது நீ எதை நினைத்து வருத்தப்பட வேண்டாம். உன் இரத்த உறவான அந்த ஆன்மா உனக்கான உதவியை செய்து துணிந்து கொண்டு இருக்கும்போது நீ இதை நினைத்தும் வருந்தாதே. மனதில் இருப்பதை, உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தை புரிந்து கொண்டு உனக்காக நடக்க இருக்கும் எல்லா விஷயத்திலும் நல்லதை மட்டுமே, நம்பிக்கையாக விஷயத்தை மட்டுமே தருவதற்காக இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ என்னை நம்பிவிட்டால் அப்படி இருக்கும்போது உன்னை கைவிட என்னால் எனக்கு எப்பொழுது மனம் வரும்? என்னால் எனக்கு எப்பொழுதும் கிடைக்காது. உன் மனம் இங்கு எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்வதற்கு காத்து கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை என்றும் வீணாக போகாது. என்னை விட உண்மையில் அக்கறை கொண்டவர்கள் இந்த உலகில் யாரும் இல்லை. நான் உன் எண்ணங்களில் நிறைவேற்றி போகின்றேன். நீ என் மீது கொண்ட பொறுமைக்கு தான் தரும்படி நீ எடுத்து கொள்ள வேண்டும். விலை மதிக்க முடியாத பரிசை தருவதற்காக இந்த ஆன்மா உனக்காக இங்கு அமைந்து கொண்டு இருக்கும்போது அப்பனுடைய கைகோர்த்து விட்டு உனக்காக செயலை செய்யும் போது இனி நீ அதிர்ஷ்ட யோகத்தை வெற்றி யோகத்தை தருவதற்காக இந்த முருகன் வந்திருக்கும் போது எதை நினைத்தும் வருந்தி விடாதே. உன் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்கள் பாதி சோர்ந்து கிடக்கப் போகின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தர நீ உன் கஷ்டத்தை கடந்து வருவதற்கான துணையாகவும் உன் இரத்த உறவான அந்த ஆன்மா துணையும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இனி கவலை வேண்டாம் என் கண்ணின் மணியே. உன் கவலை எல்லாம் என் காதில் போட்டுவிட்டு நீ நிம்மதியாக தூங்கு. நான் உன்னை என் மனதில் துவங்க போகும்போது நீ எந்த கவலையையும் தூக்கி கலக்கம் அடைந்து கொண்டு இருக்க வேண்டாம். நான் அழைக்காமலே நீ என்னை பார்க்காமலே அங்கு நடக்க வேண்டிய நல்லது அங்கு தானாக நடந்து கொண்டு இருக்கும்போது அதில் இறுதி நிச்சயமாக எனக்கு நன்றி சொல்வாய். அப்பன் மீது எப்பொழுதும் நீ நம்பிக்கையாக உணரக்கூடிய தருணத்தை நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன். நான் உன் அருகில் வந்திருக்கின்றேன். நான் உன் அருகில் உட்கார்ந்து உன்னை காண பாதையாக தெளிவுபட உனக்கு ஒவ்வொரு விஷயமாக பார்த்து பார்த்து புரிய வைக்க வந்திருக்கும் போது யாரும் இல்லை என்று நீ கண் கலங்கி விடாதே. உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை சொல்லி ஒன்று செய்யும் நிறைவேற்றுவதற்காகத்தானே இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதற்கு பிறகு எதற்காக தங்க பிள்ளையே நீ சற்று யோசித்து கொண்டு உன் மனதை தளர்த்தி கொண்டு மகிழ்ச்சியான தருணத்தை உனக்காக உன் கூட நான் தர வந்திருக்கும் போது யாரும் இல்லை என்று நினைத்து கொள்ளாதே. எதற்காக நீ கண் கலங்கி கொண்டு இருக்கின்றாயோ என்னை மட்டும் எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று தானே என்னை தேடி வந்து இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது என் தங்கமே, நான் உனக்கான வெற்றி தருணத்தை நான் உன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கும் உன் நிம்மதியை தொலைத்து விட்டேன் என்று உன் நிம்மதியை தாண்டி உனக்கான பயணத்தை தருவதற்கு நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. என்னை தஞ்சமடைந்த பின்பு யாரையும் தேடி செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்னுடைய உதவி உனக்காக எப்பொழுதும் காத்து கொண்டுதான் இருக்கிறது. மாற்றத்தை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் உள்ளதை உள்ளபடி செய்ய இந்த முருகன் வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் கலங்கப்படாதே. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.